Kavingarin உலகத்திற்கு உங்களை வரவேற்கும் உங்கள் கவிஞர் ஆ. பன்னீர்செல்வம். இன்றைய நாளுக்காக நான் எழுதிய கவிதையின் தலைப்பு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடின் அனைவருக்கும் தாழ்வு. பாரதியின் கவிதை இது, நமக்கு பயன் தரும் மருந்து இது. ஒரு கை ஓசை தருமா, இரு கைகள் இணைந்தால்தானே ஓசை வரும். பள்ளியிலே படிக்கவில்லையா பசு சிங்கம் கதை. ஒற்றுமையாக வாழ்ந்தபோது சிங்கம் பயந்தது, வேற்றுமையாய் வாழ்ந்தபோது சிங்கம் பாய்ந்தது. புறா வேடன் கதை நமக்கு புரிய வைக்கும் ஒற்றுமையை. வேடன் விரித்த வலையிலே சிக்கிக்கொண்ட புறாக்கள் தம் உயிரை காத்து கொண்டது உயர் ஒற்றுமையால் வந்ததல்லவா. ஒற்றுமையாய் வாழ்ந்திடுவோம், வளமாய் வாழ்ந்திடுவோம். கவிதை முடிந்தது. இந்த கவிதையை கேட்ட நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கவிதையுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.